ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா செய்யக்கூடாது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டாவது செய்யணும் இல்லைனா உங்களுக்கு தான் பெரிய லாஸ் ஆகும் ஆக்சுவலாக என்ன ஃபால்ட்டுன்னா வாடிக்கையாளர் இந்த ஃபேன் ஓடலை தேங்காய் எண்ணெய் எடுத்து மேல் வழியாக ஊற்றிட்டாரு அவர் தான் சொன்னார் பேரிங் ஃப்ரீயாக ஓடும் நினச்சிட்டு ஊற்றின தம்பி அப்படின்னா அந்த மாதிரி ஊற்றாதீங்க அப்படி ஊற்றினீங்கன்னா காயில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஃபேனை கம்ப்ளீட்டாக பிரித்து உள்ள இருக்க ரெண்டு பேரிங்கையும் மாற்றிட்டு காயில் ஃபுல்லாக வாஷ் பண்ணி திரும்ப மாட்டிட்டு கண்டினியூட்டி செக் பண்ணுங்க காயில் நல்லா இருக்கான்னு எதிர்பார்த்தபடி காயிலும் நல்லா இருந்துச்சு இது ஒரு பழைய டைப் ஃபேனு இப்போ உள்ள ஃபேன்லலாம் இந்த ஒயரை வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன கீவே அதாவது காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க ஆனால் இந்த ஃபேனில் அது இல்லை நம்ம இந்த மாதிரி ஒயர் உள்ளே இருக்க அதை எடுக்கணும் அப்படின்னா டெஸ்ட்ரை வச்சு நம்பாதிங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கோண ஊசி இருக்குங்க அதை நான் இப்போ வளச்சிருக்கேன் பார்த்திங்களா முனையில் அந்த கோண ஊசியை இந்த மாதிரி வளச்சிக்கோங்க வளச்சிக்கிட்டு உள்ளே விட்டு பொறுமையாக எழுத்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க ஸோ இது தெரியாமல் நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி டெஸ்ட்டை வச்சு நம்புவீங்க இந்த மாதிரி நம்பும்போது இந்த மாதிரி பழைய ஃபேனில் இருக்கக்கூடிய ஒயர் ஏற்கனவே டேமேஜ் ஆகி தான் இருக்கும் நம்ம இந்த மாதிரி நம்பும்போது அதிகப்படியான டேமேஜ் ஆகி ஷார்ட் சர்க்கியூட்டாக வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நீங்களாகவே வேலை செய்ய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க